Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக அண்ட் ரொம்ப டேஸ்ட்டான கற்கண்டு சாதம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் சடனாக வந்து ஒரு prasadam டக்குன்னு செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த கற்கண்டு சாதம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஈஸியாகவே வேலை முடிஞ்சிரும். இது எப்படி செய்யலான்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கற்கண்டு சாதத்துக்கு நான் பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். பச்சரிசிலே பொங்கல் பச்சரிசின்னு கேட்டு வாங்குங்க. அதுதான் நல்லா குழைவாக சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நான் முக்கால் கப் அளவு எடுத்துக்கிறேங்க. குக்கரில் போட்டுட்டு நல்லா இதை அலசிக்கிறேன். ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ அந்த கப்பில் மூன்றரை கப் அளவு தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா அரிசி குழையும். முக்கால் கப் அளவு நான் அரிசி எடுத்தனால அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கிட்டேங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு ஆறு விசில் அடிக்க விட்டுறலாம். எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பளவு நான் முக்கால் கப்பளவு வந்து அரிசி எடுத்தேன். இது அரை கப்பளவு நம்ம கற்கண்டு எடுத்துக்கணுங்க. த்ரீ பை ஃபோர்த்து அந்த ரேஷியோவில் போட்டோம் அப்படின்னு சொன்னால் இனிப்போட அளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் லைட்டான சுகர் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொன்னால் ஒன் பை டூ அந்த ரேஷியோலேயே வந்து கற்கண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப்பளவு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கரைய விட்டுறலாம். தண்ணியோட அளவை ரொம்ப அதிகமாகவும் வைக்கக்கூடாதுங்க, ரொம்ப கம்மியாக வைக்கக்கூடாது. நீங்கள் கம்மியாக வச்சிங்க அப்படின்னு சொன்னால் அது கம்பி பதம் மாதிரி போயிடும். அதிகமாக வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து கற்கண்டு சாதம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. பாருங்க, அஞ்சு விசில்லே வந்து நல்லாவே வெந்துருச்சு. இதை நீங்கள் கரண்டி போட்டு நல்லா குழைய மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து சர்க்கரை பாகு அதை கற்கண்டு பாகு இதில் சேர்த்திங்க அப்படின்னு சொன்னால் நல்லா வெறப்பாயிரும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி குழையிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா வந்து குழஞ்சோன்னே தாங்க நம்ம கற்கண்டு பாகு இதில் ஊற்றணும். இல்லாட்டினா அப்படியே வந்து அரிசி பூரா விரைச்ச மாதிரி ஆயிரும். பாருங்கள், நல்லா குழைய மிக்ஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறது அடுப்புலேயே வச்சு மிக்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா அடுப்பு கீழே கூட குக்கரை இறக்கிட்டு நல்லா வந்து குழைய மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து அடுப்பு மேலே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கற்கண்டு பாகு இருக்குல்ல, அதையும் இது கூடயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் டேஸ்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். வாசத்துக்காண்டி உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அல்லது ரெண்டு இடித்த ஏலக்காவை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குங்க. இப்போது ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய் எடுத்துக்கிட்டேங்க. அதை வந்து தாளிப்பு கடாயில் போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பையும் போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் ஆக்கிட்டு அந்த நெய்யும் முந்திரி பருப்பையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கற்கண்டு சாதத்தில் சேர்த்துட்டா அவ்வளோதாங்க, வேலை ஈஸியாக முடிஞ்சிருச்சு. நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்க, சூப்பராக தயாராகிடுச்சு.
சில பேர் தேங்காய் போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு தேங்காய் போட்டும் சாப்பிடுவாங்கங்க. அதுவுமே இன்னும் நல்லாயிருக்கும். அல்லது தேங்காவை சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணியும் கூட போடுவாங்க. பாருங்கள், லுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்ட்டு. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா தேங்காவை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியான முறையில் நம்மளோட கற்கண்டு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சடன் பிரசாத ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் AnanAthi Family சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நான் அதை டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். லுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். எடுக்கையிலேயே அப்படியே அல்வா எடுக்கிற ஃபீலிங்காக இருந்ததுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆஃப்டர் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இதை சாப்பிட்டோம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த சிம்பிள் ரெசிபி வீடியோ உங்கள் வீட்லையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கற்கண்டு சாத ரெசிபி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் my video.